ஒரு கிராமத்தில் ஒரு பாட்டி பலகார கடை நடத்தி வந்தாங்க. இப்போ இருக்கிறது போல் அப்போல்லாம் நெருப்பு பொட்டி கிடையாது. யாராவது ஒருத்தங்க வீட்டில் அடுப்பெரியும், அந்த நெருப்பை வாங்கி மற்றவங்க அடுப்பு மூட்டி சமைப்பாங்க. அந்த வகையில் இந்த பாட்டியோட பலகார கடையில் இருக்கிற நெருப்பை வாங்கி எல்லாரும் அடுப்பு மூட்டி சமைச்சிட்டு இருந்தாங்க. அதோட இந்த பாட்டி ஒரு சேவலையும் வளர்த்தாங்க. அந்த கோழி கூவி தான் பொழுது விடியறதா நினச்சிட்டு இருந்தாங்க. நாம் இல்லாது போனால் இந்த ஊர் மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு ரொம்பவே மனசுக்குள்ளே கர்வமாக இருந்தாங்க. இந்த எண்ணம் அவங்களுக்கு அதிகரிக்க இந்த ஊரை விட்டே நம்ம போயிடலாம்னு யோசித்தாங்க. இந்த ஜனங்க என்ன தான் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சி ராத்திரியோட ராத்திரியாக வேற ஒரு ஊருக்கு தன் சேவலை தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்படி போயிருக்கும்போது அவங்க மனசில் தோணுச்சு, நாம் இல்லாமல் அந்த ஊர் பொழுது விடிஞ்சே இருக்காது, அதே மாதிரி யாரும் அடுப்பு மூட்டி சமைச்சும் இருக்க மாட்டாங்கன்னு நினச்சாங்க. அப்போ தான் அந்த ஊர்க்காரர் ஒருத்தரை பார்த்தாங்க. ஏன்பா அந்த ஊரில் பொழுது விடிஞ்சிடுச்சா, எல்லாரும் அடுப்பு மூட்டி சமைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதை கேட்ட அந்த ஊர்க்காரர், எல்லாம் எப்பவும் போல் இயல்பாக நடக்குது பாட்டின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அதை கேட்ட அந்த பாட்டிக்கு ஒரே ஆச்சரியம். இப்படி தாங்க நிறைய பேர் நாம் இல்லாமல் எதுவுமே நடக்காதுன்னு ரொம்ப கர்வமாக இருந்த அந்த பாட்டிக்கு அப்போ தான் புரிஞ்சது, நாம் இருந்தாலும் இல்லாது போனாலும் எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும்னு. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.